என்று முஸ்லிம் அல்லாதவர்கள் பேச வேண்டும். அப்ப இது ஏகத்துவ கொள்கையினுடைய அடிப்படை இருக்குதுல்ல, இதைத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், ஃபர்ஸ்டா நபிமார்களுக்கு கொடுக்கிறான். அதை சிறப்பா செய்து கொண்டிருக்கிறார்களா? அடுத்து அல்லாஹ் கொடுக்கின்றான், அநீதிக்கு எதிராக போராடுங்கள். எல்லா நபிமார்களுக்கும் என்ன தவறு, என்ன கொள்கை அல்லாஹ் கொடுத்தானோ அதை பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ரெண்டாவது என்ன, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இரண்டாவது ஆப்ஷன், நீங்க போய் அநீதிக்கு, அது என்ன வேணாலும் இருக்கும். அநீதின்னு சொன்னா வக்ஃபு சட்டத்தை அமல்படுத்துறது தான் அநீதி அப்படிலாம் கிடையாது. எல்லா சொத்துக்களையும் ஆக்கிரமிச்சு வச்சா அது மட்டும் அநீதின்னு நினைக்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ பள்ளிவாசல்கள் தனியார்களிடத்தில் அகப்பட்டு ஏகத்துவம் நிலைநாட்டப்படாமல் இருக்குது. ஆண்டாண்டுகளாக பார்க்கிறோம். இதே வக்ஃபின் பெயரால் ஏமாற்றி பிழைக்கக்கூடிய முஸ்லிம்கள் சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் அநீதி தானே. அடுத்தவன் சொத்து மொத்த வக்ஃபையும் திருடனாதான் அநீதி நினைக்கிறோம். மொத்த வக்ஃபுக்காக எப்படி சமூகம் போராடுகிறதோ அதே போன்று ஒரு ஜான் நிலமாக இருந்தாலும் அல்லாஹ் குறித்து கேள்வி கேட்பான், அதுவும் அநீதிதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்கிட்ட இருந்து நீங்க ஒரு பேனாவை புடுங்கிக்கிட்டா கூட சரி, ஒரு அற்ப பொருளை புடுங்கிக் கொண்டாலும் அந்த அற்ப பொருளை உங்களிடத்திலே மீட்பதற்காக நான் போராடி உயிர் நீத்தேன் என்றால் நான் ஷஹீத் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க, ஒரு மனிதர் இன்னொரு மனிதர்கிட்ட இருந்து ஒரு பொருளை புடுங்குறாரு, அற்ப பொருள் தான், ஒரு ரூபாய் காயின் தான், புடுங்கிட்டான், டக்குன்னு புடுங்கிட்டான். இவன் என்ன செய்யறான், புடுங்கப்பட்டவன் என்ன செய்யறான், அதுக்காக வேண்டி போராடுறான். ஒரு ரூபா தானடா விட்டுடா அப்படின்னு சொல்லல மார்க்கம், போராடுறான். அவனுக்கு விட மனசு இல்லை, போராடுகிறான். ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து சொத்துக்கு யார் உரிமையானவனோ, ஒரு ரூபாய்க்கு யார் உரிமையானவனோ அவன் கொல்லப்பட்டு விட்டான் என்றால் அவன் ஷஹீத் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பறைசாற்றினார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய அந்த இரண்டாவது கொள்கை இருக்குது பாருங்க, அந்த நபிமார்களுக்கு கொடுத்த இரண்டாவது அஜெண்டா, அது அநீதிக்கு எதிராக போராடுவது. மூசா நபி போராடினார்கள், பனி இஸ்ரவேல் சமூகத்தை மீட்கின்ற வரைக்கும் போராடினார்கள். பலகீனப்படுத்தப்பட்டு, அடிமைப்படுத்தப்பட்டு, அவர்கள் இழிவுபடுத்தப்பட்டு, எல்லா அதிகாரமும் பிடுங்கப்பட்டு, அவர்களுடைய குடியுரிமை பிடுங்கப்பட்டு, எல்லா வகையிலும் ஃபிரௌனுக்கு எதிராக அவர்களால் பேச முடியாது என்கின்ற சூழல் வரும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசாவை அனுப்பினார். மூசா பூமிக்கு வந்து விடுவார் என்று ஏற்கனவே ஜோசியர்கள் ஃபிரௌனிடத்திலே சொல்லி இருந்தார்கள். அதனால் ஆண்களை எல்லாம் தேடி தேடி, ஆண்களை அல்ல ஆண் பிள்ளைகளை எல்லாம், பிறக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் தேடி தேடி ஃபிரௌன் கொலை செய்தான். ஆனா அல்லாஹ் மூசா நபியை பூமியில நடமாட விடணும் அப்படின்னு என்ன செஞ்சான், முடிவு செய்தான். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வரலாற்றுல மூசா நபிக்கு ஈக்குவலான வயசுல யாரும் இருக்க மாட்டார்கள். மூசா நபியுடைய காலகட்டத்தில் ஒன்று வயது முதிர்ந்தவர்களாக இருப்பார்கள் அல்லது வயது குறைந்தவர்களாக இருப்பார்கள். அப்ப மூசா நபி பிறக்க கூடாது என்பதற்காகத்தான் ஃபிரௌன் அவ்வளவு அழிச்சாட்டியங்களையும் செய்தான். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் பொழுதே என்ன செய்வாங்களா, ஆண் குழந்தை பிறக்க போகிறது என்றால் அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே செத்துடணும். அந்த குழந்தை என்ன செய்யக்கூடாது, உயிரோடு இருக்கக்கூடாது. எவ்வளவு பெரிய கொடுங்கோலன், ஃபிரௌன் எவ்வளவு பெரிய கொடுங்கோலன்! இன்னைக்கு நடக்கக்கூடியதெல்லாம் கொடுங்கோல் இல்லையா? ஃபிரௌனை விட ஒரு கொடுங்கோலர் இந்த சமூகத்திலே உண்டா? இந்த உலகத்திலே உண்டா? யோசித்து பாருங்கள். பிறக்கக்கூடிய குழந்தை, அந்த கர்ப்பிணி பெண் எவ்வளவு வேதனையோடு எவ்வளவு ஆசையோடு அந்த குழந்தையை சுமந்து கொண்டு வருவாள். அவளுடைய குழந்தை ஆண் குழந்தை என்று அறிந்தவுடன், அன்னைக்கு அந்த அறிவு இருந்துச்சு, பார்த்த உடனே என்ன செய்வாங்க, இந்த குழந்தை ஆண் குழந்தை தான், இப்ப உள்ள இந்த ஸ்கேன் இந்த இதெல்லாம் தேவையில்லை, பார்த்த உடனே சொல்லிடுவான் இது ஆண் குழந்தை, அதனுடைய அம்சம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவான். இதுக்காக ஃபிரௌன் ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தான். குழந்தை பிறக்க போகுதா, ஒரு கழுமரத்தை தயார் செய்து, இப்படி ஊசியா இருக்கும் கழுமரம், ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், ஊசியா இருக்கும். அந்த கழுமரத்துல அந்த பெண் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய பெண்ணுடைய இரண்டு கால்களையும் பிளந்து வைத்து அந்த பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை அப்படியே அந்த கழுமரத்தில் விழுந்து செத்து போய்விடும். அந்த ஊசியில விழுந்து அப்படியே அது குத்தி அப்படியே செத்து போய்விடும் அந்த குழந்தை. எவ்வளவு மோசமான மனிதன் ஃபிரௌன். அல்லாஹ் அந்த சமூகத்திற்கு பாடமாக ஃபிரௌனை கொடுத்திருக்கிறான். இன்னைக்கும் நிறைய ஃபிரௌன்கள் நம்முடைய தேச உலகம் முழுவதும் என்ன செய்யறாங்க, ஆட்சியாளர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அவர்களுக்கெல்லாம் அப்பன் யாரு? ஃபிரௌன் தான். அவ்வளவு மோசமானவன். தேடி தேடி கொலை செய்தான், பெண்களை எல்லாம் விதவைகளாக மாற்றினான், பெண்களை கொடுமை செய்தான். மோசமான இந்த மனிதன், இவனை எதிர்கொள்வதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான், இப்படியா நீ செய்யற, உன் வீட்டுல நான் வளர வைக்கிறேன் பாரு. மூசா நபியை கொண்டு வரான். மூசா நபி எப்படியோ பிறந்துட்டாங்க. அல்லாஹ் பிறந்த உடனே அந்த அம்மா என்ன செய்வாங்கன்னா, மூசா நபி அல் குர்ஆன் அந்த வரலாறு பேசும், அழகா இருக்கும் அந்த வரலாறு. அப்படியே மூசா நபியை கொண்டு போய் நைல் நதியில போட்டுருவாங்க. நைல் நதியில போட்டா என்ன ஒரு ஐடியா அப்படின்னா, நைல் நதியில கொண்டு போய் மூசாவை போட்டுட்டா அந்த அந்த தொட்டில் மாதிரி இருக்கும், ஒரு டப்பா மாதிரி இருக்கும். அதுல அப்படியே மூசா நபி மிதந்து வருவார். வரும் பொழுது அந்த நைல் நதியினுடைய ஒரு பாகம், படித்தரன்னு சொல்லுவோம்ல, குளிக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல அந்த அந்த பெட்டி வந்து ஒதுங்கும். ஒதுங்கும் போது இது ஃபிரௌனுடைய குடும்பத்தார்கள் காண்பார்கள், அதை எடுத்து வளர்ப்பார்கள். அதே மாதிரி ஃபிரௌனுடைய மனைவி காண்பாங்க, அதை இந்த குழந்தையை பார்ப்பாங்க, அவங்க இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க. ஆசியா அம்மா பிற்காலத்துல இஸ்லாத்துக்கு வருவாங்க. அவங்கதான் மூசா நபியை எடுத்து இந்த குழந்தை அழகா இருக்குத, நாம வளர்ப்போமே அப்படின்னு சொல்லி ஃபிரௌன்ட்ட பேசுவாங்க. ஃபிரௌனு ஓகே முடிஞ்சு, நம்ம குடும்பத்துல தானே வளர்ந்துட்டு போகுதுன்னு என்ன செய்வான், குடும்பத்துக்குள்ளே அல்லாஹ்வுடைய ஏற்பாடை பாருங்க. நீங்க ஒரு காரியத்துல ஜெயிக்கணும்னு அல்லாஹ் முடிவு செய்து விட்டால் எவ்வளவு வாட்டி விழுந்தாலும் சரி, அல்லாஹ் முடிவு செஞ்சுட்டான், அவன் போராட்டத்துக்கு மத்தியில் தான் எழுந்து வருவான். ஒரு மனிதன் போராட்டத்திற்கு மத்தியில் தான் எழுந்து வரணும், கொலைகளுக்கும் மோசமான சூழல்களுக்கு மத்தியிலும் தான் எழுந்து வர வேண்டும் என்கின்ற சூழல் இருந்தால் அல்லாஹ் அதில் முடிவு செஞ்சுட்டானா எவனாலையும் மாற்ற முடியாது. மூசா நபி என்ன செய்யறான், அல்லாஹ் அந்த குடும்பத்துக்குள்ள கொண்டு வாரா. இந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணுமே, நிறைய பெண்கள் இருக்கிறாங்க பால் கொடுக்கிறதுக்கு, எந்த பெண்ணுக்கும் பிள்ளை கிடையாது, எல்லாத்தையும் கொலை செய்து விட்டான். இப்ப இந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணுமே, சரியான ஆட்களை தேர்ந்தெடுக்கணும். இதுல மூசா நபியுடைய அம்மாவும் இருக்கிறாங்க. அப்ப யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கும் போது மூசா நபிக்கு ஒரு சகோதரி உண்டு. அவங்க மூசா நபியுடைய சிஸ்டர். அவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்படி ஒரு அம்மா இருக்குது, அந்த அம்மா மூசாவுக்கு கொடுத்தா மூசா நபி கண்டிப்பா என்ன செய்வாங்க, சிறப்பா அதை குடிச்சு நல்ல தெம்பா வருவாங்க அப்படின்னு ஒரு சப்தத்தை கூட்டத்துல நின்று அந்த பிள்ளை கொடுக்கும். கொடுத்த உடனே அந்த அம்மாவை கூட்டு அல்லாஹ் எப்படி பாருங்க, சுபஹானல்லாஹ், அந்த அம்மாவே வந்து அந்த மூசா நபிக்கு பால் கொடுப்பாங்க. அப்படி வளருவார் மூசா நபி. அங்கதான் எந்திரிச்சு நிற்பார். எந்த ஜோசியத்தை நம்பி ஃபிரௌன் எல்லா குழந்தையும் கொன்னுட்டு ஒரே ஒரு குழந்தையை தான் வீட்டுல எடுத்து வளர்த்தானோ அந்த குழந்தை எதிர்த்து நிற்கும். என்ன சொல்லும்? நீ சொல்றது சத்தியம் இல்ல, அசத்தியம் என்று பேசும். எதுக்காக வேண்டி அல்லாஹ் அனுப்புவான்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா நபிக்கு கொடுத்துருவான். கூடுதலா அவன் கொடுக்கக்கூடிய அஜெண்டா என்னன்னு சொன்னா, நீ பனி இஸ்ரவேல் சமூகத்திற்கு எதிராக போராட வேண்டும். இவ்வளவு நேரம் நடந்ததெல்லாம் கொடுமை தானே. அவங்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை பத்தி தெரியாது, ஆனால் கொடுமை செய்கின்றான், ஃபிரௌன் அடிமைப்படுத்துகின்றான். பிலால் எப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அடிமைப்படுத்தப்பட்டார்களோ அதை விட கடுமையாக ஃபிரௌனுடைய சமூகத்திலே ஒரு குறிப்பிட்ட கூட்டம் அடிமைப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டே இருக்கிறான். அப்ப இவர்களுக்கு தலைமை தாங்க, இவர்களை பாதுகாக்க ஒருத்தர் வேணும், பனி இஸ்ரவேலர்களை மீட்டெடுக்க ஒருத்தர் வேணும். யாரால முடியும்? மூசாவை செலக்ட் பண்ணுவோம். பிறக்க வைக்கிற அல்லாஹ் உன் குடும்பத்துலதான் வளருவார், உனக்கு எதிராக பேசுவார், உனக்கு எதிராக நிற்பார், உன்னை அவர்தான் உன்னுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதுவார். மூசா நபி கடைசி அத்தியாயத்தை எழுதினாங்க ஃபிரௌனுக்கு. பனி இஸ்ரவேல் சமூகத்தை மீட்டெடுத்தார்கள். அல் குர்ஆன் என்ன சொல்றது தெரியுமா? பலகீனமாக கருதப்பட்ட மக்களை நாம் அந்த பகுதிக்கு, எகிப்து மட்டும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு நாம் அவரை, அந்த மக்களை நாம் ஆட்சியாளர்களாக நியமித்தோம். இன்னைக்கு அவர்கள் ஆட்சியாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அநீதிக்கு எதிராக போராட வேண்டும் என்பதை நபிமார்களுடைய வரலாறுகளிலே பார்க்கின்றோம். ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் போராடினாங்க. எடுத்து பாருங்க வரலாற்றை. வெறும் அளவு நிறுவையில அவங்க என்ன செய்யறாங்க, வாங்கின காசை கரெக்டா வாங்கிக்கிறதா. 1000 ரூபாய்னா 1000 ரூபாய் வாங்கிக்கிறா. நிறுத்து கொடுக்கணும்ல கோதுமைய, 1000 ரூபாய்க்கு 10 கிலோ கோதுமை, ஒரு கணக்கு சொல்றேன், 10 கிலோ கோதுமையை கொடுக்கணும்ல, 9 கிலோ கொடுக்கறான். அளவு காட்டும் போது என்ன செய்யறான், 10 கிலோ மாதிரி காட்டுறான், மக்களை ஏமாற்றுகின்றான். அப்ப இந்த ஏமாற்று வேலையை கண்டிச்சு ஒரு நபி அனுப்பப்படுறார். வயலுல் லில் முத்தஃபிஃபின் அல் குர்ஆன் அல்லாஹ் பேசுகின்றான். அளவு நிர்வையிலே மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று பேசுகின்றான். ஒரு நபி அனுப்பப்பட்டிருக்கிறார்னு யோசிச்சு பாருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சுமந்து வராங்க, கூடுதலா என்ன செய்யறாங்க, அளவு நிறுவையில இந்த மக்கள் மோசடி செய்கிறார்கள் என்பதை தோலுரித்து காட்டுகின்றார்கள் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஒரு முஸ்லிமுடைய பண்பு நலன்களிலே இந்த இரண்டு பண்புகள் மிக பிரதானமானதாக இருக்க வேண்டும். இதுல ரெண்டுமே நம்மள்ட்ட இல்ல. யார் என்ன பேசினாலும் காது கொடுத்து கேட்காமல் கடிவாளம் கட்டப்பட்ட குதிரைகளை போன்று சமூகத்திலே பெரும் கொண்ட கூட்டம் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
சரி, லா இலாஹ இல்லல்லாஹ்வையாவது கொண்டு போய் சேர்த்தார்களா என்றால் அதுவும் கிடையாது. இவன் ஓடும் போதே எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு ஓடுறான், ஓடும் போதே எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டே ஓடுறான். லா இலாஹ இல்லல்லாஹ் பத்தி தெரியாதவன், அல்லாஹுவை தவிர்த்து மற்றவற்றை வணங்கக்கூடியவன் அத்தனை பேர் இவன் பின்னால் இருக்கிறார்கள். இப்படித்தான் இவன் சமூகத்திலும் பயணிக்கின்றான். அப்ப இந்த ரெண்டுமே இல்லைன்னா மறுமையில எப்படி வெற்றி பெற முடியும்? எனக்கு நடக்கக்கூடிய அநீதி, இந்த அநீதி என்பது எனக்கு நடக்கக்கூடியது, இந்த சமூகத்திற்கு நடக்கக்கூடிய அநீதி என்பது எனக்கு நடக்கக்கூடிய அநீதி. அந்த ஒவ்வொரு அநீதியிலும் ஒவ்வொரு முஸ்லிமும் என்ன செய்யணும்? களமாட வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய கட்டாயம். வக்ஃபு சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சமூகம் என்ன நினைக்குதுன்னா, அது குறிப்பிட்ட சில பேருக்கு தானே, நமக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். குறிப்பிட்ட சில பேர் யார்? உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா? எத்தனையோ பேரை பார்க்கின்றோம், நிறைய பேர் அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவதை பார்க்கின்றோம். வக்ஃபு சொத்துக்களுக்காக போராடுவது, அதற்காக சட்ட போராட்டங்களை நடத்துவது, அதற்காக கண்டனங்களை தெரிவிப்பது என்பது உங்கள் மீது கட்டாயம். அதிலே நாம் பங்கேற்க வேண்டும், நம்முடைய பங்களிப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்ப அந்த மாதிரியான அந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இவன் வந்து யாருக்கோ நடக்கிற மாதிரி நினைக்கிறான். நம்மள்ட்ட தான் வக்ஃபு சொத்தே கிடையாது, நம்ம யார்ட்டையும் வக்ஃபு சொத்து வாங்கியிருப்போம், அதுல வாழ கூட விட்டுருக்க மாட்டான், விரட்டி விட்டானே, நாம எதுக்கு அதுல போராடணும், அவன் நல்லா அடிபடட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அவன் படக்கூடிய ஒவ்வொரு அடியும் நம்முடைய சந்ததிகள் மீது விழக்கூடிய அடி. இந்த வக்ஃபு சொத்து என்பது அல்லாஹுடைய சொத்து. இந்த சொத்துக்களுக்காக வேண்டி போராட்டக்கூடிய அந்த போராட்ட களங்களிலே நாமும் ஒருவராக பங்கேற்க வேண்டும். அதிலே நம்முடைய பங்களிப்பு மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். அது திசை திருப்பக்கூடிய நாடகங்கள் தான் சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் மிக கவனமாக இன்றைய காலகட்டம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, நான் நல்லவன் நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் தேசப்பற்றாளன் என்று நிரூபிக்க வேண்டிய சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு முஸ்லிம் எப்படித்தான் இருப்பான்? அவன் நிஃபாக்கு கலக்காதவனாக, நயவஞ்சகத்தனம் கலக்காதவனாக, அவன் எங்கு வாழ்கின்றானோ அங்கு அந்த தேசத்திற்கு விசுவாசமானவனாகத்தான் ஒரு முஸ்லிம் வாழ்வான். என்றைக்கும் துரோகம் நினைக்க மாட்டான். இன்னைக்கு பஹல்காம்ல நடந்திருக்கக்கூடிய அந்த தாக்குதலை ஒவ்வொரு முஸ்லிமும் கண்டிக்கின்றோம். எல்லா முஸ்லிம்களும் கண்டித்திருக்கிறார்கள், யாரும் அங்கீகரிக்கவில்லை. அது தவறான ஒரு அணுகுமுறை, தவறான நிகழ்வு. காஷ்மீர் முஸ்லிம்களே கண்டித்திருக்கிறார்கள். அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், அங்கே வாழக்கூடியவர்கள், பூர்வீக மக்கள் அவர்களே கண்டிக்கிறார்கள். இந்த நடந்த இந்த நிகழ்வு என்பது மிக மிக மோசமான ஒரு நிகழ்வு. என்றைக்கும் இதை ஆதரிக்க முடியாது. ஒரு முஸ்லிமாக இருந்து அவன் அதை ஆதரிக்க முடியாது. ஆனா இதை கொண்டு பரப்பக்கூடிய பரப்புரையை பாருங்கள். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய பாசிச விஷக்கிருமிகளுடைய செயல்பாடுகளை பாருங்கள். எவ்வளவு மோசமான பரப்புரைகள்.
முஸ்லிம்கள் காப்பாற்றுகிறார்கள் அந்த மக்களை. அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக ஒருவர் உயிரை விட்டு இருக்கிறார். அந்த மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக காஷ்மீரகத்தினுடைய பத்திரிகைகள் தங்களுடைய முகப்பாட்டையை கருப்பு கலர்ல வெளியிட்டு இது மிக மிக குற்றமான செயல் என்று கண்டித்திருக்கிறது. 35 வருஷமா இல்லாத ஒரு கண்டனத்தை காஷ்மீரகத்து முஸ்லிம்கள் செய்திருக்கிறார்கள். ஆனாலும் இன்னைக்கு இந்த விசக்கிரமிகள், பாசிச சக்திகள் தொடர்ந்து என்ன செய்யறாங்க, இஸ்லாமிய பயங்கரவாதம் என்று எழுதக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் இன்னைக்கு நாம இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்காததினுடைய விளைவு, அநீதிக்கு எதிராக போராடாததினுடைய விளைவு, இது போன்ற சூழல் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்குது. அப்ப இதுக்கு எதிராக ஒரு முஸ்லிம் செயல்பட வேண்டிய சூழலிலே இருக்கின்றான். இஸ்லாம் என்பது பயங்கரவாத மார்க்கம் அல்ல, அது சாந்தியும் சமாதானத்தையும் நிலைநிறுத்தக்கூடிய மார்க்கம் என்று கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சூழலிலே வாழ்கின்றான். ஆக அன்பான சகோதரர்களே, இந்த கால சூழலிலே நாம் மோசமான பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றோம். அதுல முக்கியமான பிரச்சனை என்பது இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது. இது திசை திருப்பப்படும் என்று சொன்னால் நாம இனி எந்த ஒரு விஷயத்துக்கு என்ன செய்ய முடியாது, பெரிய அளவிலே போராட முடியாது. கடைசி வரைக்கும் ஒரு முஸ்லிம் என்ன செய்யணும், இந்த விஷயத்திலே போராட வேண்டும். சட்ட போராட்டங்கள் வக்ஃபினுடைய நிர்வாகங்களில் இருந்து நடத்தப்படுகிறது, நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் மேற்பட்ட பழைய சட்டங்களை திருத்தி புதுமையான சட்டங்களை அதிலே புகுத்தி முஸ்லிம்களுக்கு எதிரான, முஸ்லிம் சமூகத்திற்கு, அதுவும் குறிப்பாக வக்ஃபு சட்டங்களுக்கு எதிரான, வக்ஃபை ஆக்கிரமிக்கக்கூடிய மோசமான திருத்தங்கள் அதிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் நாம் அங்கீகரிக்கிறோம் என்று சொன்னால் அமைதியா கடந்து போயிடலாம், ஊமசாமியாரா சமூகத்துல வலம் வந்து விடலாம். ஆனால் ஒரு முஸ்லிம் நான் அங்கீகரிக்க மாட்டேன் என்பதை ஒவ்வொரு தளத்திலும் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழ்கின்ற வரைக்கும், மரணிக்கின்ற வரைக்கும் நாம் இந்த உலகத்தில் அநீதிக்கு எதிராக போராடக்கூடிய, அது யாருக்கு அநீதி நடந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் ஹிந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும், ஒரு முஸ்லீம் என்கின்ற அடிப்படையிலே யாருக்கு அநீதி நடந்தாலும் அதுக்கு எதிராக போராடக்கூடிய நல்ல முஸ்லீமாக சமூகத்திலே வலம் வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். கோழைகளாக, கைகட்டி வேடிக்கை பார்ப்பவர்களாக, யாருக்கோ நடக்கிறது என்று கண்டும் காணாமல் செல்லக்கூடியவர்களாக ஒரு காலத்திலும் நாம் இருந்துவிடக் கூடாது என்கின்ற அந்த செய்தியையும் உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைக்கின்றேன். அல்லாஹுடைய தூதர் அவர்கள், யூதர் ஒருவர் தாக்கப்பட்ட நிலையிலே அல்லாஹுடைய தூதரை சந்திக்க வருகிறார். ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, தாக்கியவர் யாருன்னு கேட்கிறாங்க. உடனே அந்த யூதர் சொல்றாரு, உங்க தோழர் தான் அல்லாஹுடைய தூதரே. தாக்குறது யாரு? உங்களுடைய தோழர் தான். எதுக்கு தாக்குனாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர்ட்ட அவர் சொல்றாரு, அந்த யூதர் சொல்றாரு, உங்களை விட மூசாவை நான் சிறப்பாக பேசினேன் என்பதற்காக என்னை தாக்கினார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஸ்லிம் சகோதரரை, தன்னுடைய தோழரை அழைத்து கடும் சினம் கொண்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கண்டித்தார்கள் என்பதை இன்றைக்கு நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் அநீதிக்கு என்னைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, துணை போகவே மாட்டார்கள். ஒரு முஸ்லிம் அநீதிக்கு துணை போய்விடக் கூடாது, நமக்கு நீதி நேர்மை தெரியலையா, அதுல அமைதியா இருக்கணுமே தவிர அதை பேசுகிறோம் என்கின்ற பெயரிலே அநீதியாளர்களோடு கைகோர்த்து விடக் கூடாது என்பதை மிக கவனமாக நாம் இந்த சபையிலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா சபைகளிலையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றது நீதியா இருக்கணும் அப்படிங்கிறத. அதுலதான் சொல்லுவாங்க, மஹ்சூமி குலத்தை சேர்ந்த அந்த பெண் திருடப்பட்ட நிலையில, திருடிய நிலையில அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கொண்டு வரும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அந்த இவ வந்து மஹ்சூமி குலத்தை சேர்ந்த பெண் அப்படின்னு கூட உள்ளவங்க எல்லாம் சொல்லுவாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, என் மக ஃபாத்திமா திருடினாலும் சரி அவளுடைய கரங்களை நான் துண்டிப்பேன் என்பார்கள். ரசூலுல்லாஹ் அப்படிதான் நடந்து கொண்டார்கள். இஸ்லாம் அப்படிதான் சொல்லிக் கொடுக்குது. அநீதி யார் தவறு செய்தாலும் சரி அவன் ஒரே நேர்கோட்டில் நிறுத்தப்பட வேண்டியவன். முஸ்லிம் முஸ்லிம் இல்லாதவன்லாம் ஒரு முஸ்லிம் பார்க்க கூடாது. அநீதி என்று சொன்னால் அநீதி அநீதிதான் கடைசி வரைக்கும். அதை நாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட செய்திகளை நினைவில் நிறுத்தி நம்முடைய வாழ்வில் செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.